ஏ எப்பா, என்ன தெருவே வெறிச்சோடி போய் கிடக்கு. ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தாத்தேன் எல்லாரும் வீட்டுக்குள்ள அடைஞ்சுக்கிட்டு கிடப்பாங்க. ஏ ராணி அக்கோய், வசந்தி அக்கோய், ஓய் சரோஜா கோய், மொட்டை ஆச்சி, சீக்கிரம் ஓடி வாங்க.
சின்ன பொண்ணு ஏண்டி இப்படி தெருவுல நின்னுக்கிட்டு அலறிக்கிட்டு கிடக்குறவ?
அக்கா ஏக்கா, உங்ககிட்ட எல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாமே ஓடி வந்தேன்க்கா. எல்லார் வீட்டையும் தனித்தனியா சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது பாருங்க, அதான் மொத்தமா உங்க எல்லாரையும் இங்க கூப்பிட்டேன்.
அப்படியே அப்படி என்னடி முக்கியமான விஷயம்? சொல்லிட்டி சொல்லிட்டி. சின்ன பொண்ணு, பொங்கலுக்கு எதுவும் ஐயாயிரம் காசு கொடுக்குறாங்களா?
அக்கா, இன்னும் பொங்கலுக்கு ரெண்டு மாசம் இருக்குல்லக்கா. அதெல்லாம் இல்லக்கா, அதை விட முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம் சொல்றாளே ஒழிச்சு என்ன விஷயம்னு சொல்ல மாட்டாளே. ஏட்டி சின்ன பொண்ணு சொல்லிட்டி, என்னடி முக்கியமான விஷயம்?
அக்கா, நம்மளுக்கு மகளிர் உரிமை தொகை வரலன்னு ஃபார்ம் எழுதி கொடுத்துட்டு வந்தோம்லக்கா, அவங்க எல்லாருக்கும் பணம் ஏறி இருக்காங்கக்கா.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற, பணம் எல்லாருக்கும் ஏறி இருக்கா?
ஆமாக்கா, பணம் ஏறி இருக்கான். இப்பத்தே எங்க வீட்டுக்கார செல்லுக்கு ஆயிரம் ரூபாய் வந்துச்சாங்க்கா, என்கிட்ட சொன்னாரு. எனக்கு ஒரே சந்தோஷம்க்கா. அதான் உங்ககிட்டயும் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். உங்க அக்கௌண்ட்லயும் ஏறி இருக்கான்னு பாத்தீங்களாக்கா?
ஏட்டி அப்படியாட்டி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. எங்க வீட்டுக்கார அக்கவுண்ட் நம்பர் தானே கொடுத்தேன், அவர்கிட்டயே கேட்கணும். சின்ன பொண்ணு உண்மையா தான் சொல்றியா? ஆயிரம் ரூபாய் ஏறி இருக்கா? நல்லா பாத்தியாடி?
அக்கா உண்மைதான்க்கா, எங்க வீட்டுக்கார செல்லுக்கு ஆயிரம் ரூபாய் ஏறி இருக்கு.
கடவுளே, ஆயிரம் ரூபாய் ஏறி இருக்கா? அந்த காசை வச்சு நான் பியூட்டி பார்லர் போவேன், நான் நினைச்சதை வாங்கி திம்பேன். ஆஹா ஆஹா ஆஹா. பத்தி என் வீட்டுக்காரர் கூட சொன்னாரேடி, காசு பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு. இந்த காசு வந்தா மளிகை கடையில கொடுத்து மளிகை பொருட்கள் வாங்கலாம். ரொம்ப நாளா எனக்கு ஸ்ரீதேவி முக்குத்தி போடணும்னு ஆசைட்டி. எங்க வீட்டுக்காரர் கேட்டா போ அங்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த காசு வந்துச்சுன்னா அப்படியே நகை கடையில கட்டி நான் மூக்குத்தி வாங்கி போடுவேன்.
ஆச்சி, நீங்க அந்த காசை வச்சு என்ன செய்வீங்க?
அடியே, அந்த காசை வச்சு மலைக்கோட்டையா கட்ட முடியும்? காலையில இட்லி பூரி பொங்கல்னு வாங்கி திங்கிறோம்ல, அதுக்கெல்லாம் பாக்கி இருக்குடி. இந்த காசை கொடுக்கணும். அடியே சின்ன பொண்ணு, அந்த காசை வச்சு நீ என்னடி செய்ய போறவ?
அக்கா, ரொம்ப நாளா மேக்கப் திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு லிஸ்ட் போட்டு வச்சிருக்கேன்க்கா, அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணணும்.
ஐயோ கடவுளே, இப்பதானே ஞாபகம் வருது, பேங்க் அக்கௌண்ட் என் வீட்டுக்கார அக்கௌண்ட்ல கொடுத்து வச்சிருக்கேன். மெசேஜ் வந்துச்சுன்னா அந்த காசை எடுத்து ஊத்திக்கிருவாரே மனுஷன்.
அக்கா, ஏன்க்கா உங்க வீட்டுக்கார அக்கௌண்ட் நம்பரை கொடுத்தா உன் அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துருக்கலாம்லக்கா?
அங்கட்டி எனக்கு பேங்க்ல அக்கௌண்டே இல்ல. திடுதுப்புன்னு கேட்கவும் என் வீட்டுக்கார அக்கௌண்ட்டையும் கொடுத்தேன். சரி சின்ன பொண்ணு, நான் வீட்டுக்கு போய் ஏடிஎம் கார்டை எடுத்து சுரண்டி ஆயிரம் ரூபாய் எடுக்கிறேன். இல்லைன்னா அந்த மனுஷன் எடுத்து ஊத்திக்கிருவாரு டி.
ஆ சரிக்கா சரிக்கா, சீக்கிரம் போ.
அங்க பார் பாத்திமா, கருப்பாய் மக வார. என்ன பானே, எங்கிட்டு கிடந்து வார? அக்கா, அப்பா தோட்டத்துல இருந்தாங்க, அதான் கஞ்சி கொடுத்துட்டு வாரேன்க்கா. ஓ, அப்படியா? என்ன பானு, உனக்கு கல்யாணம்னு உங்க அம்மா ஊரே பத்திரிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ம், ஆமாக்கா. ஏட்டி பானு, மாப்பிள்ளை தம்பி எதுவும் உனக்கிட்ட போனை போட்டு எதுவும் பேசுறாங்களா? இல்லக்கா. என்னட்டி பானு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவ அந்த காலத்து புள்ள மாதிரியே இருக்காளே, இன்னும் விவரம் புரியாம. ஏட்டி, மாப்பிள்ளை தம்பி போன் போட்டு பேசாட்டி என்னட்டி, நீ பேச வேண்டியதானே? எனக்கு பயமா இருக்கு. என்னது பயமா இருக்கா? அடிய, நீ சிட்டியில ஹாஸ்டல்ல படிச்சவ, பயமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவ. இந்த காலத்து பிள்ளைகள்லாம் எம்பிட்டு விவரமா இருக்குங்க. மாப்பிள்ளை புடிச்சிருச்சுன்னு சொன்ன உடனே உடனே போனை போட்டு மணிக்கணக்கா பேசிக்கிட்டு இருக்குங்க. இவ என்னன்னா பேசல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அடியே, உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குதானே? அது அது அம்மா அப்பாவுக்கு பிடிச்சிருக்கு. அடியே, என்ன டீ கூறுகட்டவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறவ? உங்க அம்மா அப்பாவுக்கு பிடிச்சிருந்தா உங்க அம்மா அப்பாவை போய் வாழ போறாங்க, நீ தானடி வாழ போறவ? அதானே, உனக்கு பிடிச்சிருக்கா என்ன சொல்லிட்டி? இல்ல உங்க அம்மா வலுக்கட்டாயமா கல்யாணம் முடிச்சு வைக்க போகுதா? அது அது எங்க அம்மா அப்பாவுக்கு பிடிச்சிருக்கு. நான் நான் வீட்டுக்கு போறேன். பாபானு வீட்டுக்குள்ளேயே தான் அடைஞ்சு கிடக்க, செத்து நில்லுட்டி. இல்ல இல்ல, நான் கிளம்புறேன். என்னடி பாத்திமா, அம்மா அப்பாவுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு, அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போகுது. இது என்ன கூறுகட்ட குப்பையா இருக்கும் போலயே. அதானடி, வெளியூர்ல எல்லாம் ஹாஸ்டல்ல போய் படிச்சவ தெளிவா இருக்குன்னு பார்த்தா பேக்கு மாதிரில இருக்கா. இவளை கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு ஒரு ஆத்தா ஒத்த கால சுத்திக்கிட்டு திரியிற பத்திரிக்கை கொடுத்துக்கிட்டு. இந்த பேக்க கல்யாணம் முடிச்சு என்ன செய்ய? மாப்பிள்ளை தம்பி ரொம்ப பாவமடி. ஆமாட்டி, மாப்பிள்ளை ரொம்ப அழகா இருந்தாங்களாம்ல, செக்கச்சவேன்னு. ஆமா, அன்னைக்கு நீ ஊருக்கு போயிட்டீல, நான் பார்த்தேன்டி, அஜித் குமார் மாதிரி இருந்தான். இதான் வாழ்க்கைன்னு சொல்றது. நல்ல மாப்பிள்ளைக்கு நல்ல பொண்ணு அமையாது, நல்ல பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை அமையாது. இப்படித்தே வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. என்னத்த சொல்ல?
அந்த நிலாவத்தே நான் கையில புடிச்சேன் ஏ ராசாவுக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
அடியக்கலா, என்னங்கடி நூறு நாள் வேலைக்கு வந்துட்டு வேலை பார்க்காம இப்படி படுத்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு கிடக்காளுகளே. அதானே, சூப்பரண்டுக்காரிக்கு பயந்துகிட்டு எல்லாரும் மாங்கு மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்துக்கிட்டு கிடக்காங்க. இவ என்னமா படுத்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு கிடக்கா, பாட்டு.
அக்கா, நூறு நாள் வேலை பார்க்காம டிமிக்கி அடிக்கிறது நம்மகிட்ட இருந்து தானே எல்லாரும் கத்துக்கிறேன்னு. எங்கெங்க வேலை பார்க்கணும் எங்கெங்க வேலை பார்க்க கூடாதுன்னு நம்மளுக்கு தானக்கா தெரியும்.
ஆமா ஆமா, அந்த சூப்பரண்டுக்காரிக்கு நம்ம மேல ஒரு கண்ணு. இப்ப பாரு, அஞ்சே நிமிஷத்துல தேடி வந்துருவா. எங்க காணாமேன்னு. அடியே சின்ன பொண்ணு எந்திரிச்சு உட்காருட்டி, காலெல்லாம் வலிச்சு கிடக்கு.
அக்கா உன் மடியில இப்படி படுத்து கிடந்தா தாக்கா தாளாட்டுற மாதிரியே இருக்கு. செத்த இருக்கா, எந்திரிக்கிறேன்.
அடியே சின்ன பொண்ணு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நூறு நாள் வேலைக்கு வந்திருக்க முடி, போய் அங்கிட்டு இங்கிட்டு வேலை பார்க்குற மாதிரியாவது நடிப்போம் வாடி.
அக்கா அந்த கீதா வார சத்தம் கேக்குங்கக்கா, லப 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 லபன்னு கத்திக்கிட்டே தானே வருவா. வரும்போது அப்படி வேலை பாக்குற மாதிரி நடிப்போம்.
கீதா நம்மளோட நம்மளா வேலை பார்த்தவ இப்ப சூப்பரண்ட் ஆகிட்டு என்னமா அதிகாரத்தை கட்டிக்கிட்டு இருக்கா. அஞ்சாவது தாண்டி படிச்சிருக்கா, அதுக்கு இந்த அலப்பறையை கூட்டுறா. ஆமா வசந்தி, காலேஜ் படிச்சவங்க கூட அமைதியாத்தே இருக்காங்க. ஆனா இவ அஞ்சாவது படிச்சுட்டு சூப்பரண்ட் வேலை பார்க்கறானா. இவ படுத்துற பாடா, உட்கார விட மாட்டா, குளிய விட மாட்டா, தும்மா கூட விட மாட்டாடி. அந்த கீதா ஒரு பைக் வேற வச்சிருக்காக்கா, சல்லு சல்லு சல்லுன்னு பறக்குறா. இங்கிட்டு போறது என்ன, அங்கிட்டு போறது என்ன, என்னமோ அவங்கதே சுறுசுறுப்பா வேலை பார்க்குற மாதிரி நடிக்கிறாக்கா. நம்மளுக்கெல்லாம் இப்பெல்லாம் நடிக்கலாம் தெரியாது. அவ பெரிய பசதி தானே, வீட்டுல கூழையும் கஞ்சியும் குடிச்சுக்கிட்டு இருப்பா. நம்ம போய் என்ன குழம்புன்னு கேட்டா கறி குழம்புன்னு பீத்துவா. சில பேர்லாம் அப்படித்தான் ஆச்சி இருக்காங்க. என்ன செய்யறது, நம்மளால அப்படிலாம் நடிக்க முடியலத்தா. அதான பார்த்தேன், எங்கடா நூறு நாள் வேலைக்கு வந்தவங்கள ஆளை காணமேன்னு பார்த்தா இந்த மரத்தடியில படுத்துக்கிட்டு புரணி பேசிக்கிட்டா இருக்கீங்க. ஏமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நூறு நாள் வேலைக்கு வந்தா ஒழுங்கா வேலை பார்க்க வேண்டியதானே? கீதா, நாங்க இம்புட்டு நேரம் வேலை தான் பாத்துக்கிட்டு இருந்தோம், இப்பதான் செத்த உட்கார்ந்தோம். ஆமா ஆமா நம்பிட்டேன். உங்களை மாதிரி தானே மித்தவங்களும் எம்புட்டு மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க மட்டும் இப்படி ஒழுங்கினமாவே இருக்கீங்களே, ஏன் இப்படி பண்றீங்க?
ஏ கீதா ஓவரா சத்தம் போடாத, இப்பத்தேன் வந்தோம், வேலை பார்த்துட்டு தானே படுத்து கிடக்கோம்.
பாரு சின்ன பொண்ணு, வேலை பார்த்துட்டு பிரேக் டைம்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அப்ப நீங்க ரெஸ்ட் எடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். வேலை பார்க்க வேண்டிய நேரத்துல கரெக்டா வேலை வாருங்க. ஊரே மாங்கு மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கு. ஆனா நீங்க மட்டும் இப்படி ஓப்பி அடிக்கிறதுலயே குறியா இருக்கீங்களே. நான் ஏதாச்சும் உங்க மேல சொல்ல போனா எனக்கு உங்க மேல போறாமேன்னு சொல்லி புரிய ஒன்னும் உங்களை வச்சுக்கிட்டு பேச முடியலப்பா. சே சே, ஊரு கதை உறவு கதைலாம் வீட்டுல வச்சு பேச வேண்டியதானே. ஏ கீதா ஓவரா பேசாத. என்னமோ நாங்க மட்டும் உட்காந்துருக்கிற மாதிரியே இங்க வந்து அளந்துகிட்டு கிடப்ப. அங்க பாரு, அந்த மரத்தடியில எத்தனை பேர் கூட்டம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு அங்க போய் கேளுவேன். ஏன்னா அவளுக்கு வாயிலேயே குத்துவாளுக, நாங்க குத்த மாட்டோம்ல, அதை இங்க வந்து அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இங்க பாரு வசந்தி, எல்லாத்தையும் போய் எந்திரிங்க, நூறு நாள் வேலையை பாருங்க, எந்திரிங்க வேலையை பாருங்கன்னு சொல்ற வேலை எனக்கு இல்ல வசந்தி. எல்லாரும் வேலை பாக்குறாங்களா, அதான் என் வேலை. உங்களை சத்தம் போடுறேன்ல, இதை பார்த்துட்டு அவங்க எந்திரிச்சு போய் வேலை பாப்பாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க தானே ஆரம்பிச்சு விட்டீங்க, இப்படி மரத்தடியில வந்து உட்காரவும் அவங்களும் போய் உட்காந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதான பார்த்தேன், அவளுகிட்ட எல்லாம் பேச முடியாதுல்ல, அதான் இங்க வந்து எங்கிட்ட அதிகாரத்தை காட்டிக்கிட்டு இருக்கியா நீ?
இங்க பாரு சின்ன பொண்ணு, எனக்கு எல்லாருமே ஒண்ணுதான். உங்களை ஒரு மாதிரியும் அவங்கள ஒரு மாதிரியும் நான் பார்க்க கிடையாது. எல்லாரும் சமந்தேன், எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க, அதே மாதிரி எனக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. என் வேலை ஏதோ அதை மட்டும் தான் நான் பார்ப்பேன். அப்பா பார்த்தாலும் எது சொன்னாலும் ஏத்து ஏத்து பேசிக்கிட்டே இருக்கிறது. ஒரு சூப்பர்வைசர்னு மதிப்பு கொடுக்கறதே இல்ல.
ஆமா, பெரியவங்க ஐஏஎஸ் கலெக்டர், இவங்களுக்கு கீழே நாங்கெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கோம். வேணும்னா கையை கட்டிக்கிட்டு வேலை பார்க்கவா? நீனும் நூறு நாள் வேலையில வேலை பார்க்கற, நாங்களும் நூறு நாள் வேலையில வேலை பார்க்கறோம். எல்லாரும் சமந்தேன். என்னமோ உன் புருஷன் வீட்டு காசுல இருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி என்னமா கோவப்பட்டு கத்துறாங்க. போட்டி போட்டி எல்லாத்தையும் நாங்க பார்த்தவங்கதே.
ஆமா கீதா, நம்ம எல்லாருமே கவர்மெண்ட்டுக்கு கீழே வேலை பார்க்கறோம், எல்லாருமே சமந்தேன்.
நீங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு உங்ககிட்ட பேச வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும். இனிமே நான் உங்ககிட்ட ஒன்னும் சொல்ல மாட்டேன். நீங்க வேலை செஞ்சா செய்யுங்க, செய்யாம இருந்தா போங்க. அவங்க வந்து வேலையை தூக்கட்டும், அப்புறம் வந்து என்கிட்ட வந்து வேலையில சேர்த்து விடு சேர்த்து விடுன்னு சொல்லுவீங்கல்ல, நான் அப்புறம் பாத்துக்கிறேன். ஆமா, இது பொல்லாத வேலை. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல முப்பது நாள் தான் வேலை இருக்கு, மிச்ச நாள் வேலையா வைக்க மாட்டாங்க. இங்க பாருமா கீதா, உன் மேலேயும் தப்பு தானே இருக்கு. என்னமோ நாங்க மட்டும் உட்கார்ந்திருந்த மாதிரி எங்களை வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கியே. அங்க பாரு, ஊரே உட்கார்ந்தா இருக்கு. அவங்கள ஒரு வார்த்தை கேக்குறியா நீ? அது எப்படிக்கா கேப்பா? இவ பாரபட்சமா தானே இருக்கா. நம்மள ஒரு மாதிரியும் மித்தவங்கள ஒரு மாதிரியும் தானே நடத்துற. இங்க பாருங்க, நான் எல்லாரையுமே சமமாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இப்ப ஒழுங்கா வந்து வேலை பார்க்க முடியுமா முடியாதா? கீதா, எங்களுக்கு கொஞ்சம் கால வலியா இருக்கு, நீ போ, நாங்க வாரோம், போ போ. வேலை செய்யறதுனா மட்டும் கால் வலி முதுகு வலி எல்லா வலியும் வந்துரும். வாய் மட்டும் வலிக்காதானா? செத்த நேரம் நிம்மதியா இருக்க விடுறாளா? வந்து லப்ப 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 லப்பன்னு கத்திட்டு போயிட்டா. இவ பேசினாலே தலைவலி வந்துருதுக்கா. நம்ம மேலையும் தப்பு இருக்க தானே செய்யுது. நூறு நாள் வேலைக்கு வந்தா வேலை பார்க்காம இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா அவ என்ன செய்வா?
அக்கா, நம்ம தான் நூறு நாள் வேலைக்கு வந்து நாலு சட்டி மண் அள்ளி போட்டோம்ல, வேலை பார்க்காம உட்காந்துருக்கோம்.
நாலு சட்டி மண்ணள்ளி போட்டா மட்டும் பத்து மாட்டி. அட வாடி போய் வேலையை பாப்போம். சும்மாவே அந்த கீதை நம்ம மேல கடுப்புல இருக்கா. வேலை செய்யாம இருக்கவும் மேலதிகாரிட்ட போட்டு தொலைஞ்சிட போராட்டி வேலையில போய் தொலைய போகுது. வாங்க போய் வேலையை பாப்போம். இந்த அம்மாட்ட நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், ஆனா இந்த அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல முடிவா இருக்காங்க. பத்திரிகையும் அடிச்சு எல்லாருக்கையும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பேசாம பாத்திமாக்கா சொன்ன மாதிரி மாப்பிள்ளைக்கே போனை போட்டு உங்களை எனக்கு பிடிக்கல, கல்யாணத்தை நிப்பாட்டுங்கன்னு சொல்லிடுவோமா? அதான் சரி. பொண்ணு பார்க்க வந்தப்ப அம்மா கையில போன் நம்பரை எழுதி கொடுத்தாங்கல்ல, அம்மா எங்க வச்சிருப்பாங்க? என்ன வெயிலு, என்ன வெயிலு, இப்படி அடிச்சு கொளுத்துதே. காலையில வீட்டை விட்டு போனேன், மணி நாலாச்சு. இப்பத்தே வீட்டுக்கு வாரேன். எல்லா லெக்கையும் பத்திரிக்கை கொடுத்துட்டு வர்றதுக்கு இம்பிட்டு நேரம் ஆகுதே. இந்த மனுஷன் கூட மாட ஒத்தாச பண்றாரே. என்னடி பானே, சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேம்மா. உங்க அப்பாவுக்கு சோறு போய் கொடுத்துட்டு வந்தியாட்டி தோட்டத்துல? ஆ, நான் அப்பயே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேம்மா. அடியே பானே, இன்னும் மூணு வாரத்துல உனக்கு கல்யாணம் நடக்க போகுது. நல்ல சிரிச்ச மூஞ்சியா கல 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 கலன்னு இருக்க வேண்டியதானடி. இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே இருக்கா. ஆமா, உடனே உச்சி கொட்டிடுவாளே. கல்யாணம் ஆக போற புள்ள நல்லா சந்தோஷமா குளிச்சு முழிச்சு நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு வீட்டுல இருக்க வேண்டியதானே. எப்ப பார்த்தாலும் அழுக்கு நைட்டியோடயே திரியிற. போமாங்கிட்டு. ஆமா போறேன், காலையில போயிட்டு தானே இப்ப வாரேன். எல்லா லக்குக்கும் பத்திரிக்கை கொடுத்தாச்சிட்டி. உன் மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன், உன் மாமியார் வீடு என்னமா பெருசா இருக்கு, எத்தனை தண்டி வீடு. அவங்க அடுப்படி நம்ம வீடு மாதிரி இருக்குடி. நீ கொடுத்து வச்சவனே, அதே பெரிய மாளிகையில போய் வாக்கப்பட்டு போக போற. அம்மா, அவங்க வீட்டுக்கு எதுக்கு போனே? அடியே, பத்திரிக்கை அடிச்சிருக்கோம், மொத பத்திரிக்கை அவங்களுக்கு வைக்க வேணாமா? அதுக்கு தான் போனேன். வீடு என்ன பெருசா இருக்கு, வீட்டுக்கு முன்னாடி அம்புட்டு இடம் கிடக்கு, அங்கேயே உருண்டு பிறண்டு அப்படி தூங்கலாம் போல இருக்கு. வீட்டு முத்தத்துல ஆடு மாடு கோழி அப்படின்னு கூ கூ கூன்னு ஏய்ந்துகிட்டு இருக்கு. நல்ல இடத்துக்கு தாண்டி வாக்கப்பட்டு போறவ. அம்மா, அவங்க ஒண்ணும் சொல்லலையே அம்மா. அவங்களுக்கு கல்யாணத்துல விருப்பமே இல்லைன்னு சொன்னாங்க. நீ பத்திரிக்கை அடிச்சிட்டு போயிருக்க. அதெல்லாம் உன்னை பிடிச்சிட்டே இருக்கு. பத்திரிக்கை கொடுக்க போன உடனே வாங்க வாங்கன்னு எம்புட்டு மரியாதை, சாப்பிட்டுட்டே போகணும்னு ஒத்த கால மதனி சொல்லிவிட்டாங்க. நான் தான் எல்லா இடத்துலயும் பத்திரிக்கை கொடுக்கணும், இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு வந்தேன். இளநி சாமி என்ன அது எப்படி எங்க வீட்டுக்கு வந்துட்டு ஒண்ணும் சாப்பிடாம போக கூடாதுன்னு சொல்லிட்டு இளநி ரெண்டு இளநீ சீனி சீனி கொடுத்தாங்க, குடிச்சேன், அம்புட்டு இனிப்படி. அம்மா, என்னால நம்ப முடியலையே. ஆமா, உனக்கு நம்ப முடியாமத்தே இருக்கு. தங்கமான மனசக்கடி. நான் கிளம்பும் போது மாப்பிள்ளை தம்பி வேற வந்துட்டாங்க. என்ன அதுக்குள்ளேயும் கிளம்புறீங்க, சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு மல்லு கட்டுறாங்க. நான் தான் இருக்கட்டும், இன்னொரு நாள் சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன். நல்ல தம்பிடி மாப்பிள்ளை தம்பி, நல்ல கோணமா மனமா மரியாதை தெரிஞ்ச தம்பியா இருக்காட்டி. நீ அதிர்ஷ்டசாலிடி. அம்மா என்ன இப்படி சொல்றாங்க? ஒருவேளை என்னை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? அம்மா, அன்னைக்கு என்னை பொண்ணு பார்க்க வந்துட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தாங்கல்ல, நாங்க ஃபோன் அடிச்சு சொல்றோம்னு சொல்லிட்டு, அந்த நம்பர் எங்கம்மா வச்சிருக்க? இந்த மஞ்சள் பையில தான் வச்சிருக்கேன். ஏண்டி கேக்குறவ? ஆ ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா தான் கேட்டேன். சரி, நான் போய் சாப்பிடுறேன். அம்மா, அவங்க வீட்ல தான் சாப்பிடல, வெளியில கடையில சாப்பிட்டு இருக்கலாம்லம்மா. அட போடி, கடைகள்ல சாப்பிட்டா நூத்தம்பது ரூபா இருநூறு ரூபா ஆகுமுடி. அதான் வாயை கட்டிக்கிட்டு வீட்ல வந்து சாப்பிட போறேன். என்ன குழம்பு வச்சவ? புளி குழம்பு தாம்மா வச்சேன், அப்பளம் பொரிச்சு வச்சிருக்கேம்மா. ஆ சரிடி சரிடி, நான் போய் சாப்பிடுறேன். அடியே பானு, இப்படியே உட்காந்து உட்காந்து பொழுத போக்காதடி. கல்யாணமாக போற பொண்ணு நாலு விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்கணும்டி. கொஞ்சம் கொஞ்சம் அம்மா சமையல் சொல்லி கொடுத்துருக்கேன்ல, அதை செஞ்சு பழகுடி. வீட்டை சுத்தம் பண்ணு, இப்படியே உட்காந்துருக்க கூடாது. போறலக்களையும் இப்படியே உட்காந்துருந்தா உன் மாமியார் கொமட்டிலேயே குத்துவா. ஆச்சி, சூப்பர் அந்த காரி கூப்பிட்டான்னு சொல்லி கூப்பிட்டீங்க, எங்க ஆச்சி? ஆச்சி அந்த சைடு நிக்கிறா, இப்ப வருவா. ஆனி, கீதா வந்த மாதிரி தெரியலையே. நான் இப்ப வீட்ல இருந்து வரும்போது கூட கீதா சும்மா நார்மலா தான் வீட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அக்கா, அவதான் மின்னல் மாதிரி பறந்து பறந்து வேலை வாப்பாள்ல, வேலையை முடிச்சிட்டு வந்திருப்பாளாக்கும்.
எப்பயுமே நூறு நாள் வேலைக்கு நம்மதே லேட்டா வருவோம். இன்னைக்கு அதிசயமா வெள்ளனத்துல வந்துட்டோம். அந்த கீதா தான் இன்னைக்கு லேட்டு. இன்னைக்கு வரட்டும், ரெண்டுல ஒண்ணு நான் பாக்குறேன். என்னமா கிளிப்பா, இன்னைக்கு நம்ம கிளிப்போம்க்கா.
பாட்டி, அவகிட்ட எதுக்குடி நம்ம முறைச்சுக்கிட்டு நிப்பான்னு? அவ சூப்பர்வைசரடி, நம்ம கொஞ்சம் அடங்கிதே போகணும். சூப்பர்வைசர்னா என்னக்கா, அவளுக்கு என்ன ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு? நம்மள மாதிரி அவளும் மனுஷிதேன்.
இருந்தாலும் அவ ஒரு பதவியில இருக்கல்லட்டி, அவளுக்கு கீழவே நம்ம வேலை பார்க்கறோம், கொஞ்சம் அடங்கிதே போகணும்.
அக்கா அங்க பாருங்கக்கா, சூப்பரண்டுக்காரி கீதா வருவான்னு பார்த்தா வேற யாரோ வாராக. யார் அது?
அடியே, இது இது எங்க வீட்டுக்காரரோட அத்தை மக மஞ்சமுடி கறி மறையில இருக்கு. அடியே, நூறு நாள் வேலைக்கு எதுக்கு வருவாங்க? ஆ, அவங்களும் வேலை பார்க்கத்தையும் வந்திருப்பாங்க போலட்டி. இந்த ட்ரௌசர் காரிக்கு என் மேல போறாமக்கா, நம்மளாம் நூறு நாள் வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்றோம்ல, அவ அப்படியே கருணை வச்சுக்கிட்டு இருந்தா. இப்ப பாரு அவளும் வந்துட்டா. இந்த ட்ரௌசர் காரிக்கு என் கூடயே போட்டி போடுறதே ஒரே பொழப்பா போச்சுக்கா. அடியே, அப்படியே நம்ம கலெக்டர் வேலை பார்க்கறோம், அவ வந்து போட்டி போடுறா. விடு விடு, நூறு நாள் வேலைனா எல்லாரும் வேலை பார்க்கத்தையும் வருவாங்க. நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு வேலை பார்த்துக்கிட்டு போக முடி, அவகிட்ட வம்பு சண்டை இழுத்துக்கிட்டு இருக்காத. ஆ, எல்லாரும் வர வேண்டியதெல்லாம் வந்துட்டீங்களா? ம், வந்தாச்சு வந்தாச்சு. நீ வந்ததே லேட்டு, இங்கிட்டு வந்து நில்லு. என்னது, நான் வந்து அங்கிட்டு நிக்கவா? நான் எதுக்கு நிக்கணும்? ஒரு நாள் வேலைக்கு வந்தா இங்கிட்டு வந்து நிக்கணும், வந்து நில்லு. சூப்பரண்டுக்காரி வந்துற போறா, அப்புறம் கிளிப்பா. பாட்டி, நான் தான் சூப்பரண்டே. ஆ, நீ நீ சூப்பரண்டா? ஆமா, இந்த ஊருக்கு நான் தான் புதுசா சூப்பரண்டா வந்திருக்கேன். அப்ப கீதா? கீதாவா? அவளதான் வேலையில இருந்து தூக்கிட்டாங்களே. என்னது, வேலையில இருந்து தூக்கிட்டாங்களா? என்ன இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியாதா? போன வாரம் பெரும் பிரச்சனையே ஆயிருச்சு. போன வாரம் நூறு நாள் வேலை நடந்துச்சுல, அப்ப ஐம்பது பேர் வந்திருக்காங்க. கையெழுத்த மட்டும் போட்டுட்டு நல்ல சோத்த தின்னுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. மிச்சம் அஞ்சு பேர் தான் இருந்தாங்க. அவங்களும் மரத்தடியில உட்காந்து பேன் பாக்குறதும் நல்ல கொரட்டை விட்டு தூங்குறதுமா இருந்திருக்காங்க. நூறு நாள் வேலையை ஆய்வு பண்ண வந்த அதிகாரிகள் சாக்காயிட்டாங்க. இதுதான் நூறு நாள் வேலை நடக்கிறதா அப்படின்னு சொல்லி கீதாவை சத்தம் போட்டு வேலையில இருந்து தூக்கிட்டாங்களே.
அவளுக்கு நல்லா வேணும். ஓவரா ஆட்டம் போட்டா இப்படித்தான் நடக்கும். எங்களையெல்லாம் என்ன பாடுபடுத்தினா தெரியுமா? விட்டு விட்டெல்லாம் நடிச்சு நடிச்சு சிரிச்சு சிரிச்சு பேச வேண்டியது. எங்களை மட்டும் வேலையா சொல்லி ஏவ வேண்டியது, கடுகடு கடுன்னு பேச வேண்டியது. இப்ப வச்சா நான் ஆண்டவன் ஆப்பு, இனிமே வேலைக்கும் வர முடியாது, ஒண்ணும் வர முடியாது, வீட்டுல கிடந்து சாகு.
இனிமே இந்த ஊருக்கு நான் தாமா சூப்பர்வைசர், ஒழுங்கா வேலை பார்க்கணும். முன்னாடி மாதிரி வேலை பார்க்காம டிமிக்கி அடிச்சிட்டு போற வேலையில வச்சுக்கிறாதியம்மா. ஒழுங்கா வேலை பார்க்கணும். ஒன்பது மணினா கரெக்டா ஷார்ப்பா ஒன்பது மணிக்கு வந்து இங்க இருக்கணும். இல்லைன்னா வேலை பார்க்கவே முடியாதுமா. நான் கையெழுத்தும் போட மாட்டேன். வீட்டுக்கு சில நேரம் போயிட்டு வரேன், அடுப்பு அமத்த மறந்துட்டேன், சோத்த வடிக்க மறந்துட்டேன், குழம்பு வைக்கணும், அப்படி இப்படின்னு கதை சொல்லிட்டு போற வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது. அப்படி போறதா இருந்தா மொத்தமா போயிருங்க, உங்களுக்கு இங்க வேலையே கிடையாதுமா. ஏய் அப்பா, இந்த ட்ரௌசர் கடைக்கு வந்த வாழ்வா என்னமா அதிகாரமா பேசுறா? ஆமா, நீ வெள்ளத்தாயோட தம்பி மகளா? ஆமா ஆமா, அவங்க மையம் இருக்காங்கல்ல, அவங்க எனக்கு மாமா முறை வேணும். ம், அந்த மொட்டை கிளடி கேட்டுச்சா கேட்டுச்சா? ம், மாமா வேணுமா? ஓ ஆமா. இங்க பாருவே, நீ வெள்ளத்தாயி தம்பி மகளா, உன்னை தெரியும்டி. சின்ன பிள்ளையில ட்ரவுசர் போட்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு திரிவாளே.
ஆச்சி நல்லா பாருங்க, இப்பயும் ட்ரௌசர் தான் போட்டிருக்காங்க.
இது என்னடி கூத்து வளர்ந்த பின்னாடியே ட்ரௌசரையும் போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு கிடக்க. ம், கண்ட்ரி ஃப்ரூட். பாட்டி, உனக்கு ஏழு கழுத வயசாச்சு, இன்னமும் இப்படி சுத்திக்கிட்டு திரியிறியே, உனக்கு அறிவு இல்லையாட்டி? உங்க வீட்ல எல்லாம் கண்டுக்க மாட்டாங்களா? அடச்சீ, சீ, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதே. ஏய் கிழட்டு பாட்டி, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? இந்த நக்கலு நையாண்டி பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. ம், ஆச்சி சும்மா இருங்க ஆச்சி. கல்லடு கட்டையெல்லாம் வந்துகிட்டு நூறு நாள் வேலை பார்க்க வந்திருக்கு. அப்படியே நீங்க வேலை பார்த்து கிழிக்கிற லட்சணம். பாட்டி, வயசுல மூத்தவன் கூட பார்க்காம என்னமா பேசுற? ம், வயசாயிருச்சுன்னா வீட்ல இருக்க வேண்டியதானே? ம், நூறு நாள் வேலைக்கு வந்து வேலை பார்க்குற மாதிரி சீனை போட்டு காசு வாங்கிட்டு போறதுக்கு. ம், விடுமா விடுமா, ஏதோ வயசானவங்க தெரியாம பேசிட்டாங்க, அதுக்கு போய் ஏன் இப்படி டென்ஷன் ஆகி பேசுற? இங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த ஊருக்கு நான் தான் சூப்பர்வைசர். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கிறங்க. மரியாதை இல்லாம அவ இவ மஞ்ச முடி கறி ட்ரௌசர் கறின்னு பேசிக்கிட்டு இருக்கிற வேலை வச்சுக்கிறாதீங்க. இந்த நக்கலு நையாண்டிலாம் பிடிக்காது, தேவையில்லாம பேசக்கூடாது. வேலைக்கு வந்தோமா வேலையை பார்த்துட்டு போனோமான்னு இருக்கணும். வயசாயிருச்சு, வேலை பார்க்க முடியாது, மரத்தடியில கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், தூங்கிக்கிறேன், அப்படி இப்படின்னு கதை சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது. வயசாயிருச்சு, வேலை செய்ய முடியலன்னா வீட்டுல இருக்கணும். அம்மாடி, இப்படி சொன்னா எப்படிம்மா? வயசான காலத்துல இங்க வந்து ஏதோ வேலை பார்த்து ஏதோ பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கோம், நீ வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. வயசானாலே தலை சுத்து, சுகர், பிரஷர் எல்லாம் இருக்குமா? செத்த ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்துட்டே வேலை பார்க்க முடியும். அப்பன்னா வீட்டுல இருக்க வேண்டியதானே, எதுக்கு இந்த காட்டுல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நானா உங்க வீட்டுல வந்து அம்மா தாயே மொட்டை ஆச்சி வந்து வேலையை பாருங்க, காசை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி கூப்பிட்டேன். இங்க எல்லாரும் நூறு நாள் வேலையில காசு கொடுக்கறான்னு சொல்லிட்டு தானே ஓடோடி வாரீங்க. அப்ப வேலையை ஒழுங்கா பார்க்க வேணாமா? சும்மா காசு கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் என்ன உங்க மாமனா மச்சானா? எப்பா ஏராணி இந்த கிளி கிளிக்கிறாளே, எந்த ஒரு கரியா இருப்பா? எம்மம்மா என்ன வை என்ன வை, இதுக்கு கீழாவே பரவாயில்ல போல. அக்கா, எந்த ஒரு காரியன்னு எனக்கு எப்படி தெரியும்? வெள்ளத்தாய் பெரியம்மா இருக்காங்கல்ல, அவங்க தம்பி மகனும் பேசிக்கிறாங்க. ம், வெள்ளத்தாய் பெரியம்மாவுக்கு வாய் என்ன குறைச்சாவா இருக்கு, அவங்க தம்பி மகளுக்கு அப்படித்தானே இருக்கு. எப்பா பாப்பா வீட்டுலதான் இமுச தாங்க முடியலன்னு நூறு நாள் வேலைக்கு வந்து எங்கேயாவது நிம்மதியா இருக்கலாம்னு வந்தா எப்ப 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 எப்பா சனியன் துரத்திக்கிட்டே வருதே. இங்க பாருங்கம்மா, எல்லாரும் கரெக்டா ஒன்பது மணிக்கு நூறு நாள் வேலைக்கு வந்தாகணும். நான் எப்ப வீட்டுக்கு போங்கன்னு சொல்றேனோ அப்பதான் போகணும். இடையில போகிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதியம்மா. அம்மா, ஒரு ஆத்திர அவசரம்னா கிளம்பி போகலாம்லம்மா? அதெல்லாம் முடியாது முடியாது. ஆத்திர அவசரம்னா அதே இடத்துல உட்காந்துவே இருக்கணும். ஒவ்வொரு ஊர்ல போய் பாரு, நூறு நாள் வேலையில பாட்டை போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு கிடக்குறாளுங்க, ஆட்டம் பாட்டம் கூத்தா இருக்கும். ஆனா நம்ம ஊர்ல கரெக்டா நாங்கெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆமா ஆமா, நீங்க வேலை பார்த்த லட்சணம் எங்களுக்கு தெரியாதா? அதனால தானே சூப்பரண்டிக்காரி வேலையை விட்டு வீட்டுல இருக்கா. அதே மாதிரி என்ன இருக்க சொல்றீங்களா? வேலைக்கு வந்தா பிரசன்ட், இல்லைன்னா வேலையை விட்டு நிப்பாட்டி போடுவேன். வீட்டுல தான் இருக்கணும். போன வாரம் நியூஸ பாத்தீங்கல்ல, நூறு நாள் வேலைக்கு கரெக்டா வராதவங்களை முப்பது பேரை வேலையில இருந்து தூக்கிட்டாங்க. அந்த மாதிரி நிலைமை உங்களுக்கு வராம இருக்கட்டும், பாத்துக்கிறங்க. அது உங்க கையில தான் இருக்கு. எங்க அம்மா சின்ன பிள்ளையில இருந்தே என்னைய படி படி படின்னு சொல்லுச்சு. எங்க நான் கேட்டேனா? ஒன்னாவது கூட ஒழுங்கா படிக்கல. அதனாலவே நாலு பேர் முன்னாடி கை கட்டி வேலை பார்க்க வேண்டிய நிலைமை ஆயி போச்சு.
ஏ சரோஜாக்கா, இப்ப கட்டையில ஒரு வயசுல ஃபீல் பண்ணி என்ன புண்ணியம்? விடு விடு விடு.
இங்க பாருங்கம்மா, மழை காலம் வேற வந்துருச்சு. சீக்கிரம் சீக்கிரம் வேலையை பாருங்க. எப்ப மழை வருது மழை வரலன்னு நம்மளுக்கு தெரியாதும்மா. அதனால சீக்கிரமா வேலையை முடிச்சிருங்க. கால்வாயெல்லாம் அங்க தூர் வாரணுமா? ஆ சரி சரி, எல்லாரும் உங்க பேரை கொடுங்க. லிஸ்ட்ல இருக்கான்னு பாப்போம். ராணி, சரோஜா,
சின்ன பொண்ணு.
வசந்தி. ஆ எல்லாரும் கரெக்டா இருக்கீங்க. இதே மாதிரி ஒரு நாள் கூட லீவ் எடுக்காம எல்லாரும் கரெக்டா வந்து இருக்கணும். அப்படியே நின்னுக்கிறங்க, ஒரே ஒரு போட்டோவையும் எடுக்கிறேன். ஆ, போட்டோ எடுத்தாச்சுமா. இனிமே நீங்க போய் வேலை செய்யலாம். என்ன நீங்க சட்டி பொட்டி கடப்பாரை மம்பட்டி எதுவும் எடுத்துட்டு வரலையா? வீசின கையும் வெறும் கையுமா வந்திருக்கீங்க? அம்மாடி, அந்த சைடு வச்சிருக்கோம், அதை எடுத்து தானே வேலை பார்க்கணும். ஓ அதானே, நான் எடுத்துட்டு வரலையோன்னு நினைச்சேன். ரெண்டு பேரும் மேல வேலை பாருங்க, ரெண்டு பேரும் கீழே வேலை பாருங்க, ரெண்டு பேரும் கால்வாய்க்குல இறங்கி வேலை பாருங்க. அப்புறமாட்டி இங்கிட்டு வந்து பாப்பேன். கிளீனா இருக்கணும். சீக்கிரம் சீக்கிரம் வேலையை பாருங்க, நான் அந்த சைடு போயிட்டு வரேன். இந்த ட்ரௌசர் காரி ரொம்ப ஆட்டம் காட்டிக்கிட்டே இருக்கா. அதானே, அதுக்கு கீதாவே பரவாயில்ல போல.
இந்த கீதா நம்மள அதட்டி பேசுவா, அப்புறம் வந்து பம்மிக்கிட்டு பேசுவா தெருக்கறின்னு சொல்லிட்டு. ஆனா இவர் ரொம்ப ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கா. என்ன வசந்தி அக்கா முறைச்ச மணியே நின்றுகிட்டு இருக்க? இங்க பாரு, உன் சொந்தக்காரிட்ட சொல்லி வச்சிரு, அம்புட்டுத்தேன்.
அட போடி, இவ என் சொந்தக்காரியா? சொந்தக்காரி. ம், இவளை பார்த்தாலே எனக்கு பத்துக்கிட்டு வருமுடி. ஏராணி, ஏன் இப்படி வசந்தி கோவப்படுற? எக்கா, வசந்தியோட புருஷனுக்கு இந்த ட்ரௌசர் கறியை தாக்க கல்யாணம் முடிக்கிறதா இருந்துச்சு. மணமேடை வரைக்கும் போய் கல்யாணம் நின்றுச்சுக்கா. அதுக்கப்புறம் பேசி அடிச்சு இந்த வசந்திய கல்யாணம் முடிச்சு வச்சோம். அதே ரொம்ப கோபத்துல இருக்கா. இந்த வசந்தியோட வீட்டுக்காரருக்கு இந்த ட்ரௌசர் காரினா அம்புட்டு இஷ்டமா. ரெண்டு பேரும் விரும்பிருக்கா அக்கா. ஆனா திடுதிப்புன்னு கல்யாணம் நின்று போச்சு. ஓ அப்படியா? வசந்தியோட வீட்டுக்காரர் இந்த வேலையெல்லாம் பார்த்திருக்காரா? கொடுமை கொடுமைன்னு இங்கே வந்தா இங்க ஒரு கொடுமை திங்கு திங்கு திங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கு. நம்ம புடிச்ச சனியே விலகவே விலகாது போல. சீ.